அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு ஜனவரி 20 முதல் February 20, 2025 என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது தொட்டது துலங்க அடக்கி வாசிக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்றேன். தொட்டது துலங்க அடக்கி வாசிக்கும் நேரம். ஆக தொட்டது துலங்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய, நீங்க அடக்கி வாசிக்கணும். ஓவர் பேச்சு, ஓவர் முயற்சி, ஓவரா பேச்சில் கெடுத்துக்கிற மாதிரிலாம் பண்ணாமல் இருந்துட்டாலே போதுங்கிறது புரிஞ்சுக்கணும். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சனி பகவான் பாதச்சனியில் தான் இருக்கா. இரண்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறார். உங்கள் லக்னாதிபதியே இரண்டாம் இடத்ததிபதியாக வந்து ஆட்சியாக இருக்கிறப்ப கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி ஆட்சினாலே ஒரு கான்ஃபிடென்ட் ஒரு இது இருக்கும். அது பேச்சின் வழியாக அறியாமையை வெளிப்படுத்துவது போல சிக்கல்கள் வர மாதிரி இருக்கும். கவனம் தேவை. ஏன்னா அந்த சுக்கிரன் 5 10 கூடிய அந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் உங்கள் லக்னாதிபதியோடு சேர்ந்திருப்பார். கொஞ்சம் பார்த்துக்கலாம், செய்யலான்னு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும் நம்மளுக்கு, நம்ம ஜெயிக்காமல் இருப்போமா, இது மாதிரி எத்தனை வாட்டி செஞ்சுருக்கோம், சக்ஸஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அலட்சியமாக பேச வைப்பார். அறியாமையை வெளிப்படுத்த வைப்பார். ஜாக்கிரதை. ஏன்னா உங்கள் லக்னத்திலேயே வந்து சூரியன் இருக்கிறார். சூரியன் அந்த ஆணவம், அகங்காரமான பேச்சு அந்த இதெல்லாம் வரும். மேட்டிமை குணம் மாதிரி தான் ஒரு பெரிய ஆளுன்னு நினைக்க வைக்கும். அதன் மூலம் அவனும் எட்டாம் இடத்ததிபதியாக போய் அங்கே இருக்கிறப்ப ஒரு இனம் புரியாத ஒரு துணிச்சல், வெடுக்குன்னு செஞ்சுவிட்டேன் பேசிட்டேன்னு வரும். அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரியவங்க, மூத்தவர்கள், தந்தை போன்று உள்ளவர்கள், அரசியல்வாதிகள் இவங்கள்ட்டெல்லாம் வந்து சிக்கல் வர மாதிரி பண்ணிக்குவீங்க திமிரா.
ஏன்னா உங்களுக்கு பாதகாதிபதியான செவ்வாயும் 7ஆம் இடத்தில் நீச்ச வக்ரமாக உச்ச பலனை கொடுத்து உச்ச பார்வையாக உங்க லக்னம் ராசியை பார்க்கிறார். அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகம் கோவத்தை கொடுக்கும், ஒரு ஸ்ட்ராங்னஸை கொடுக்கும். கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் அந்த அதிரடியாக சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடியவர். அதிரடியாக திமிரா ஓவர் கான்ஃபிடென்ட்ல பிஹேவ் பண்ண வைப்பார். கவனம் தேவை. உங்களுக்கு 6, 9 கூடைய அந்த புதனும் 12ஆம் இடத்துல இருக்கார். பூர்வ பாக்கியாதிபதி கெடுறார். கிட்டத்தட்ட 24/1/2025 வரைக்கும் அங்கே இருப்பார். நல்ல ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். இல்லாட்டி திமிரு பேச்சால வெடுக்கு துடுக்குன்னு பேசி முறிவு பிரிவு சிக்கல்களை உருவாக்குற மாதிரி நீங்கள் அதுக்கு காரணமாகிற மாதிரி ஆயிடுவீங்க. ஜாக்கிரதை. அண்டு 24/1/2025க்கு அப்புறம் அந்த புதன் வந்து சூரியனோடு இணைவது கொஞ்சம் நிபுணத்துவத்தை கொடுக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாக்கா பெரிய அளவுக்கு பகை விரோதம் வராதபடி, ஏன்னா 6, 9 குடைவனாக வருகிறார். பகை விரோதம் பிரச்சனைகள் வராதபடி நிபுணத்துவமாக பேச ஆரம்பிச்சிருவீங்க. அண்ட் அந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா 21 ஒரு நாள் தான், 21/1/2025 அன்று ரிவர்ஸில் ரிட்ரகேஷனில் கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். பாதகாதிபதி 6ஆம் இடத்துல மறையிறது நல்லது தான். ஆனால் அவர் அப்படியே 12ஆம் பாவத்தை பார்ப்பார். அண்டு உங்கள் லக்னம் ராசியை 8ஆம் பார்வையாக பார்ப்பார். அந்த வேகம் கோவங்கிறது அது தனியாம ஒரு திமுறை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். கவனம் தேவை. நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு பெரிய பேராசையோட பெரிய அளவுக்கு உங்கள் லெவல் தெரியாமல் நீங்கள் பேசாமல் இருப்பீங்க. இல்லாட்டி அறியாமையை வெளிப்படுத்திடுவீங்க. ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா அந்த செவ்வாயோட பார்வை உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு கண்டினியூஸாக இருக்குது. 7ஆம் பார்வையாக இருந்தது ரெட்ரகேஷனில் இடப்பெயர்ச்சி ஆகி 8ஆம் பார்வையாக இருக்கும். அதுவும் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். பெரிய அளவுக்கு கொஞ்சம் வேகமாக கோபமாக பேசி கொஞ்சம் ஸ்மூத் பண்ணக்கூடிய இடத்துல பேசாமல் இருந்து சிக்கலை ஏற்படுத்துவீங்க. இதே நல்லா போயிட்டு இருக்கிறப்ப, மரியாதையாக போயிட்டு இருக்கிறப்ப அங்கே வெடுக்கு துடுக்குன்னு பேசி சிக்கலை, பாதகத்தை, லாப இழப்பை பண்ணிக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ரொம்ப கவனம் தேவை. இந்த சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 28/1/2025 அன்று அவர் உச்சமாகிறார். யோகாதிபதி 3ஆம் இடத்துல உச்சமாகிறது, தொட்டது துலங்கும். கூடவே ராகுவும் இணைந்திருப்பது சனியை போன்றே வேலை செய்யக்கூடியவர். ஏற்கனவே சொல்ற மாதிரி ராகுனாலே புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், வேறு மொழி பேசுபவர்கள், வேறு நாட்டினர், இவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு முயற்சிகளில் அவங்க ஒத்துழைப்பெல்லாம் இருக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் வரும்.
ஆனால் அந்த 3, 12 கூடிய அந்த குரு பகவானும் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து வக்ரம் பெற்று போயிருக்கார். அது உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்ல இந்த ராகு பண்ண செய்கிற மாதிரியே 5ஆம் இடத்துல இருந்து இந்த குரு பகவானும் அப்படி பண்ண வச்சு விரயத்தை வர வைப்பார். விரயம் வராதுன்னு நினச்சி செய்வீங்க, அங்கே விரயம் வந்துடும். இது விரயம் ஆயிட போகுதுன்னு தவிர்ப்பீங்க பயந்துட்டு, அது நல்ல முயற்சியாக இருக்கும். எப்படா மிஸ் பண்ணிட்டோன்னு. ஏன்னா அந்த குரு பகவானும் கிட்டத்தட்ட 4/2/2025 வரைக்குமே வக்ரகதியில தான் பயணிக்கிறார். அதனால கொஞ்சம் முயற்சி செய்வதில் பெரியவங்க ஆலோசனை, மற்றவங்க கூட்டாளிகளோடு இணைந்து நிதானமாக ஓவர் கான்ஃபிடென்ட்ல ரொம்ப ரொம்ப திமிரா பேசாமல் இருந்துட்டீங்கன்னா நல்லது. தொட்டது தொடங்கும். எந்த முயற்சி பண்ணாலும் அது கிளிக் ஆகும். அண்டு சுக்கிரன் வண்டி உச்சமாக 5, 10 கூடையும் உச்சமாக இருக்கிறதுல ராகு இணைந்திருப்பது சிறப்புன்னு சொன்ன புதிய புதிய நபர்கள், புதிய பங்குதாரர்கள் வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். முயற்சிகளில் அவங்களோட ஒத்துழைப்பு இருக்கும். 9ல் இருக்கக்கூடிய கேதுவும் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா குழப்பம் வராது. ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க மாட்டீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலை பார்ப்பீங்க. பட் குரு பகவான் இந்த வக்ர பார்வையாக உங்கள் லக்னம் ராசியை பார்ப்பது, 11ஆம் இடத்தை பார்க்கிறது அண்டு 9ஆம் இடத்தை பார்க்கறது, இதெல்லாம் வந்து வக்ர பார்வையாக இருக்கிறதால நீங்கள் எதிர்பார்க்க ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க. அண்டு பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி செய்வீங்க, அது மாறாக நடக்கும். அண்டு உங்கள் லக்னம் ராசியை பார்ப்பது அவர் 3, 12 கூடையவனா உணர்ச்சி வசப்பட்டு ஓவரா முயற்சி பண்ணி ஆழம் தெரியாமல் காலை விடுறதுன்னு பண்ணி விரயங்களை சந்திக்கிற மாதிரிலாம் பண்ணிடுவார். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்கு 6, 9 கூடைய அந்த புதனும் 24/1/2025க்கு அப்புறம் லக்னத்தில் வர்றது சிறப்பு. பெரிய அளவுக்கு இந்த ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க, பெரிய அளவுக்கு நிபுணத்துவம் வெளிப்படும். அவனே அடுத்து 11/2/2025 அன்று மகரத்திலிருந்து கும்பத்திற்கு இடைப்பயிற்சி ஆகி உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியோடு இணைவார். அப்போ ஓரளவு குடும்ப உறுப்பினர்கள், ரொம்ப நெருங்கியவர்கள், அவங்களுடைய ஆலோசனையெல்லாம் கேட்டுக்கிறது, அந்த ஆன்ம சாதனையும் பண்ணிக்கணும், விட்டுறக்கூடாது. அப்படி பண்ணுறப்ப தொட்டது துலங்கும். இல்லாட்டி செவ்வாய் உங்கள் லக்னம் ராசியை பார்ப்பதால பேராசையோடு செயல்படுறது, சொத்துக்கள் வழியா சொந்த பந்தங்கள் வழியாலாம் வில்லங்கங்கள் பாதகங்கள் வர்ற மாதிரிலாம் ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சூரியனும் பார்த்தீங்கன்னாக்கா 13/2/2025 வரைக்குமே 8ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடிய சூரியன் உங்கள் லக்னத்திலேயே இருந்து ஒரு இனம் புரியாத வெடுக்கு துடுக்கு பேச்சை முறிவு பிரிவு வர்ற மாதிரி பண்ணுவார். அதுக்கப்புறம் 2ஆம் இடம் போவார். 2ஆம் இடம் போகிறதும் பெரிய அளவுக்கு உசிதம் அல்ல, பெருசாக நல்லது பண்ணாது. ஸோ அடுத்த ஒரு 7 நாளும், அதாவது 20/1லேருந்து 20/2/2025 வரைக்கும் பலன் சொல்கிறேன்னா, இப்போ சூரியன் சரியான இது இல்லை, லக்னத்தில் இருந்தாலும் வம்பு, 2ஆம் இடத்துல இருந்தாலும் இழப்புக்கள், நேம் ஃபேமு கெடுறது, தன விரயம் ஏற்படுறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுப்பார். கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. எதுக்கு தொட்டது தொடங்கும் நேரம்னு சொல்லிட்டு நிறைய நெகட்டிவாக சொல்லியிருக்கேன்னு. எதனால் தொட்டது தொடங்கும் நேரம்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, 5, 10 கூடையவன் 3ஆம் இடத்துல இருக்கான். நினைத்ததை நினைத்தபடி சொல்லி அடிக்கிற மாதிரி உங்கள் முயற்சிகள் இருக்கும். சும்மா தொட்டா போதும், அது ஒர்க் அவுட் ஆகிடும். அந்த மாதிரி தன்மை. அவர் உச்சம். அண்டு 9ஆம் இடத்ததிபதியும் லக்னத்திலேயே இருக்கிறது, 2ஆம் இடத்துல இருக்கிறதெல்லாம் வந்து சிறப்பு. நீங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் இந்த ஆன்ம சாதனை பண்ணிக்கிட்டு என்ன காரியம் உங்களால் பண்ண முடியுமோ பண்ணாலே மெட்ரலைஸ் ஆகிடும். இந்த பூர்வ பாக்கியம் ஆட்டோமேட்டிக்காக வேலை பார்க்க ஆரம்பிக்கும். ஏன்னா சூரியன் அந்த 8ஆம் இடத்ததிபதி லக்னத்தில் இருக்கிறது தான் நெகட்டிவாக இருக்குது. அதனால தான் அதை விளக்கியிருக்கேன். 5ஆம் இடத்ததிபதியும் 9ஆம் இடத்ததிபதியும் ஓரளவு நல்லது. ஏன்னா லக்னத்திலே இருக்கிறப்ப கோணாதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது நல்லது. அவர் 2ஆம் இடத்துல இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியோடு சேர்ந்து தான் இருப்பார். அதனால இந்த பூர்வ பாக்கியாதிபதி சிறப்பாக வேலை பார்ப்பார். கிட்டத்தட்ட 24/1/2025லேருந்து லக்னத்தில் இருந்தாலும் அடுத்து 11/2/2025 அன்று 2ஆம் இடம் போனாலும் லக்னாதிபதியோடு இணைந்திருப்பதும் நல்லது. இந்த மெடிடேஷன் அந்த பவர்லாம் இருக்கும். ஏன்னா 9ல் வேற கேது இருக்கார். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மிராக்கில் பார்ப்பீங்க. அதனால தான் தொட்டது தொடங்கும் நேரம் இருக்க. இந்த குரு பகவான் கிட்டத்தட்ட 4/2/2025 வரைக்குமே வக்ரகதியில தான் பயணிக்கிறார். அது வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை வேண்டும். ஏன்னா நினைச்சதுக்கு மாறாக நடக்கும். ஏன்னா புத்தி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் அவர் உட்காந்துட்டு வக்ரம் பெறுறது, தேவையற்ற முயற்சிகள், பெரிய அளவுக்கு அறிவார்த்தமாக யோசிச்சுட்டு செய்கிறேன், பெரிய ஆளுங்க, நல்ல ஆளுங்க, அறிவாளிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி முயற்சி பண்ணி இழக்கிறதுக்கான வாய்ப்பாக போயிடும். ஏன்னா வக்ரம் பெற்றக்கோள் மாறாக செய்யும்லாம் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ 4/2/2025 வரைக்கும் முயற்சிகளில் மற்றவங்களோடலாம் இணைந்துக்கிட்டு பெரியவங்க ஆலோசனை எல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு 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 முயற்சி பண்ணுறதை கொஞ்சம் பண்ணிக்கணும். அப்போ தான் நல்லது. 4/2/2025க்கு அப்புறம் குரு பகவான் பார்த்தீங்கன்னா பக்காவாக சொல்லி அடிக்கிற மாதிரி. அதனால தான் இந்த தொட்டது தொடங்கும் நேரம்ட்ட 4/2/2025லேருந்து 20/2ன்னா கிட்டத்தட்ட 16 நாட்கள் அருமையாக இருக்குது.
போட்டி போட்டுட்டு நல்லது நடக்கும். அப்படி ஒரு திருப்தி அந்த குரு பகவான் கொடுப்பார். என்ன புதிய விஷயம்லாம் கூட இதை பற்றியே தெரியாது, சும்மா செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சேன், ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லோர்ட்டையும் அந்த மாதிரி ஒரு இதை கொடுப்பார். குரு பகவான் வேலையை சுக்கிரனும், சுக்கிரனோட வேலையை குரு பகவானும் அப்படி மாறி செய்வாங்க. பெரிய அளவுக்கு தொட்டது தொலங்கும், அந்தஸ்து மரியாதை அதிர்ஷ்டம் நிறைய கிடைக்கும். என்ன கொஞ்சம் வெடுக்கு துடுக்கு வேலை வேண்டாம், கொஞ்சம் வேகம் கோவம். ஏன்னா அந்த செவ்வாயும் அதை பார்க்கறதால அது பண்ணீங்கன்னாக்கா கூட இருக்கிறவங்க வெறுப்பாவாங்க. இரண்டாம் இடத்துல வேற அந்த ஏழரையின் பிடியில தான் இருக்கீங்க, பாதச்சனியில. பேச்சில் கவனம் இல்லாமல் அறியாமை வெளிப்படுத்திட்டீங்கன்னா கெட்ட பேர், தன வருவாய் இழப்பு அப்படின்லாம் வரும். குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் பிரச்சனை வரும். அதை தவிர்க்கிறதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்மா சாதனை பண்ணுறவங்க ஒரு 10 மினிட்ஸ் சும்மா உட்காருங்க, மூச்சை கவனிக்கிற மாதிரி. ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். தொட்டது தொலங்குங்கிறத அனுபவிக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.